தமிழ்நாட்டிலே வன்னியர், வன்னியகுல சத்திரியர், அதாவது வன்னியகுல சத்திரியர் என்று சொல்லுகிற பொழுது தமிழ்நாட்டிலே வன்னியர்களுக்கு மட்டும்தான் சத்திரியர் என்கிற அந்தஸ்து உண்டு. வேறு எந்த சமுதாயத்திற்கும் சத்திரியர் என்கிற பெயர் பொருந்தாது. வன்னியகுல சத்திரியர் என்று அறிவித்து மதராஸ் மாகாண அரசு 1929 வெளியிட்ட அரசு ஆணையை நினைவுபடுத்தி சொல்றேன். இப்போ சில திராவிட சிந்தனை ஊற்றுக்கள்லாம் இப்ப என்ன திடீர்னு கிளம்பி போயிட்டு வன்னியர்களை வந்து சூத்திரர்கள் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வாய் இருக்குதுன்றதுக்காக எதையும் பேசிடக்கூடாது. இந்த அரசாணை 1929 வாசுதேவன் வந்து சூப்பர்டெண்டா இருக்கும் பொழுது அவங்க லா கமிட்டி வந்து இதை வந்து உருவாக்கி இருக்கிறது. வன்னியர்கள் தான் வன்னியகுல சத்திரியர்கள், சத்திரியர் என்று சொன்னால் வன்னியர்களை தான் குறிப்பிடும். திடீரென்று முளைத்த பல பேர் வந்து பேச ஆரம்பிச்சாங்க. எப்படி பேசுறாங்கன்னா நாடாறு சத்திரியர்கள் அப்படிலாம் பேச ஆரம்பிச்சாங்க. சத்திரியர்கள் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பட்டப்பேர் வந்து வன்னியர்களுக்கு மட்டும்தான்.